அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் இன்றைய இளைஞர்களுக்கு பயன்படும் வகையில் Wisdom Revolution 360 degree என்கின்ற தளத்தின் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவல்களை நான் தொகுத்து வழங்கி வரேன். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் தொகை எண்ணிக்கை பன்மடங்கு பெருகிருச்சு. மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ப பட்டதாரிகளின் எண்ணிக்கையும் பன்மடங்கு பெருகிருச்சு. ஒரு வேக்கண்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு ஒரு அப்ளிகேஷனுக்கு ஒரு இடத்துக்கு 1000 பேர் அப்ளை செய்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒருத்தர் ஜெயிக்கணும்னா மீதி 999 பேரை பின்னுக்கு தள்ளணும். அந்த அளவுக்கு உங்கள் முயற்சி பயிற்சி ரொம்ப இன்டென்சிவாக இருக்கணும். Hard work is best to every success. So நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நம்ம வெற்றியாளனாக ஆகணும்னா மற்றவர்களை காட்டிலும் அதிக உழைக்க வேண்டும். மற்றவர்களை காட்டிலும் நம்ம அதிகம் தெரிஞ்சிக்கணும். மற்றவர்களை காட்டிலும் நம்ம அதிகம் சிரமம் மேற்கொள்ள வேண்டும். சிரமம் கடந்தால்தான், அதாவது சிகரங்களை தொட வேணும்னா நம்ம சிரமங்களை கடந்தாக வேண்டும். அந்த வகையில் நான் வந்து 360 டிகிரியில் போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் பல்வேறு பல்வேறு வகையான துறைகளில் போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் நான் சூஸ் பண்ணி நான் தொகுத்து வழங்குகிறேன். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பது எனது தொலைநோக்கு பார்வை. அந்த வகையில் இன்றைக்கி வந்து நவம்பர் 12ஆம் தேதி, நவம்பர் 12ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்ன, நவம்பர் 12ஆம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார் யார், நவம்பர் 12ஆம் தேதி மறைந்த சாதனையாளர்கள் யார், மற்றும் நவம்பர் 12ஆம் தேதிக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இப்போ நவம்பர் 12ஆம் தேதியில் ஹிஸ்டாரிக்கல்னு பார்க்கும்போது 1842ஆம் ஆண்டு ஆர்கன் வாயுவை கண்டறிந்த அறிவியல் அறிஞர் ஜான் வில்லியம் ஸ்ட்ராட் அப்படிங்கிறவர் பிறந்தார். இவர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சயின்டிஸ்ட்டு. இவர் எதை கண்டுபிடிச்சாருன்னா, ஆர்கன் வாயுங்கிறது மிக மெல்லிய வாயு. இப்போ நம்ம ஆர்கன் வாயு வந்து மந்த வாயுக்களில் வரும். அந்த வாயு வந்து நம்ம வேதியியலில் முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு வாயு. இந்த வாயு கண்டுபிடிச்சதுனால அவர் வந்து 1904ஆம் ஆண்டில் நோபல் பரிசு வாங்கினார். அது மட்டும் இல்லை, இந்த ஜான் வில்லியம் ஸ்டட் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் வானம் ஏன் நீல நிறமாக உள்ளது என்பதற்கு இவருடைய ஒளிச்சிதறல், ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட், அந்த கோட்பாடு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ராலே கொள்கை என்று இவருடைய தீசிஸ் சமர்ப்பித்தார். அப்புறம் ஓம் என்ற அலகினை இவர் வந்து அறிமுகப்படுத்தினார். அடுத்ததாக பார்த்தோம்னா 1893ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தான், அதாவது 1947 ஆகஸ்ட் 15 தான் இந்தியா பாகிஸ்தான் பிரியுது. அந்த காலகட்டத்தில் இந்தியா ஒன்றுபட்ட இந்தியாவாக இருந்தது. அப்போ அந்த டைமில் 1893ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி சர்வதேச எல்லைக்கோடு இந்திய பாகிஸ்தான், இந்திய ஆப்கானிஸ்தானுக்கு எல்லைக்கோடு, தூராந்த் எல்லைக்கோடு உடன்பாடு செய்யப்பட்ட தினம். இந்த தூராந்த் அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னா, அந்த எல்லைக்கோட்டை அளந்த புவியியல் அறிஞர் தான் ஷர் மோட்டிமர் தூராந்த் என்பவர். அவருடைய பேருக்கு அந்த கோட்டுக்கு வச்சுட்டாங்க. இதனுடைய நீளம்னு பார்க்கும்போது 2430 கிலோமீட்டர், 2430 கிலோமீட்டர். அதாவது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும், இன்றைய பாகிஸ்தான் அன்றைய இந்தியா. அதனால் இப்போ எல்லைக்கோடுன்னு பார்க்கும்போது இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் உள்ள எல்லைக்கோடு எதுன்னு பார்த்தோம்னா மக்மோகன் கோடு அப்படிம்பாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள எல்லைக்கோடு வந்து ராட்கிளிஃப் எல்லைக்கோடு. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் உள்ள எல்லைக்கோடு தான் இந்த தூராந்து கோடு. அப்போ இதெல்லாம் வந்து எல்லைக்கோடு எந்தெந்த நாட்டுக்கு இடையே இருக்குதுன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் உங்கள் கையில் உள்ளங்கையில் நெல்லிக்கனி மாதிரி உங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்ததாக 1896ஆம் ஆண்டு இந்தியாவின் பறவையியல் மனிதர் என்று போற்றப்படும் டாக்டர் சலீம் அலி அவர்கள் பிறந்தார். இவர் வந்து பிறந்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அம்பேவாடா அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தார். உலக புகழ்பெற்ற இந்திய பறவையியல் அறிஞர் இவர். இப்போ 2.0 அப்படிங்கிற திரைப்படத்தில் பட்சிராஜன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் தான் இவர் டாக்டர் சலீம் அலி அவர்கள். நீங்கள் ஈஸியாக புரியறதுக்காக, நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அந்த படத்தை சொல்கிறேன். பட்சிராஜன் அப்படிங்கிற கேரக்டர் தான் டாக்டர் சலீம் அலி கேரக்டர். தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இந்திய பறவையியல் ஆராய்ச்சிக்காக செலவு செஞ்சார். ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஆராய்ச்சிக்காக அர்ப்பணித்தார். அதனால் கேரளாவில் சைலண்ட் வேலி அமைதி பள்ளத்தாக்கில் இவருடைய ஆராய்ச்சி பெரும்பாலும் பண்ணார். அந்த அமைதி பள்ளத்தாக்குக்கு இன்னொரு பேர் டாக்டர் சலீம் அலி பள்ளத்தாக்குன்னு பேர். டாக்டர் சலீம் அலி ஆராய்ச்சி நிலையம் கோயம்புத்தூரில் ஆனைமலைக்கு பக்கத்தில் உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா 1918ஆம் ஆண்டு ஆஸ்திரியா நாடு குடியரசானது. ஆஸ்திரியா நாடு வந்து ஐரோப்பாவில் இருக்கிற ஒரு முக்கியமான நாடு. அதனுடைய தலைநகர் வந்து வியானா. வியானாங்கிறது அதனுடைய தலைநகர். ஆல்ப்ஸ் மலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சினிமா பாட்டு கூட இருக்குது, ஆல்ப்ஸ் மலை காற்று வந்து நெஞ்சில் வீசுதே அப்படிங்கிற ஒரு நடிகர் திலகம் பிரபு அவர்களுடைய பாட்டெல்லாம் இருக்குது. ஆல்ப்ஸ் மலை உள்ள நாடு, அழகான மலை ஆல்ப்ஸ் மலை. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு. அடுத்ததாக 1920ஆம் ஆண்டு புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன் அவர் பிறந்தார். வள்ளிக்கண்ணன் வந்து அவருடைய இயற்பெயர் வந்து ராசு கிருஷ்ணசாமி. அவர் பிறந்தது நவம்பர் 12 1920, மறைந்தது நவம்பர் 9 2006. இப்போ இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு தமிழ் எழுத்தாளர்.
அவருடைய ஆரம்பகால வாழ்க்கை ஒரு அரசு ஊழியராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கினார். எழுத்தாளராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரசு வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேர எழுத்தாளராக இருந்தார். நிறைய படைப்புகளை தந்தவர். ஏகப்பட்ட தமிழ் இலக்கியத்தில் அதிக நூல்களை எழுதிய ஒரு சிறந்த தமிழ் அறிஞர், தமிழ் எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன் அவர்கள். அவர் எழுதிய புதுமைப்பித்தன் அப்படிங்கிற நாடகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது. தமிழறிஞர், தமிழ் எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன் அவர்கள் எழுதிய புதுமைப்பித்தன் அப்படிங்கிற படைப்புக்காக சாகித்ய அகாடமி விருது அவர் வாங்கினார். அடுத்ததாக பார்த்தோம்னா 1946ஆம் ஆண்டு பண்டிதர் மதன் மோக மாளவியா அவர்கள் பிறந்தார். இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர். வாரணாசியில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை இவர் தான் தோற்றுவிச்சார். அந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருந்தார். நம்ம இந்தியாவில் சாரணர் இயக்கத்தை, ஸ்கவுட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, சாரணர் இயக்கத்தை தோற்றுவித்த முக்கிய நபர்கள் இவரு ஒருத்தர். அடுத்ததாக பார்த்தோம்னா 1990ஆம் ஆண்டு இணைய வலை, அதாவது இன்டர்நெட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இன்டர்நெட்டு திட்டத்தை முதல் முதல்ல ஆரம்பித்தது டிம் பேர்னர்ஸ் லீ அவர்கள். அது இன்றைக்கி தான் ஆரம்பித்தார். இன்டர்நெட்டுங்கிற அந்த வலைதளத்தை ஆரம்பித்தவர் டிம் பேர்னர்ஸ் லீ. அந்த திட்டத்தை நவம்பர் 12ஆம் தேதி 1990ஆம் ஆண்டு அறிவித்தார். அதனால் உலகின் மிக சிறந்த அறிவாளிகள் பட்டியலில் இவர் வந்து முதல் இடத்துல இருக்கிறார். இந்த சர்வே வந்து எது நடத்துச்சுன்னா டெலிகிராஃப் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை நடத்துச்சு. அடுத்தது சிறப்பு தினம்னு பார்த்தோம்னா நவம்பர் 12ஆம் தேதி பொது சேவை ஒளிபரப்பு தினம், பப்ளிக் சர்வீஸ் பிராட்காஸ்டிங் டே. ஏன்னா 1947இல் மகாத்மா காந்தி அவர்கள் மக்களுக்கு வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் போய் உரையாற்றினார். நம்ம இந்திய பாகிஸ்தான் பிரிவினையில் மக்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடாது, இந்தியாவிலே இருங்க அப்படின்னு அவருடைய அறிவுரையை நிகழ்த்திய தினம் இன்று நவம்பர் 12. அதனால் இந்த தினத்தை 2000 ஆண்டுல முதல் நம்ம ஒவ்வொரு ஆண்டும் பப்ளிக் சர்வீஸ் பிராட்காஸ்டிங் டே, பொது சேவை ஒளிபரப்பு விழிப்புணர்வு தினமாக கடைபிடிச்சிட்டு வரோம். அடுத்ததாக நவம்பர் 12ஆம் தேதி உலக நுரையீரல் அழற்சி நாள், வேர்ல்டு நிமோனியா டே. இந்த வேர்ல்டு நிமோனியா டே எதுக்குன்னா நம்ம நுரையீரலை பாதுகாக்க வேண்டும், அதனால் பல லட்சம் மக்கள் உயிரிழப்பை தடுக்க வேண்டும் என்கின்ற அந்த விழிப்புணர்வுக்காக 2010 முதல் இந்த நவம்பர் 12ஆம் தேதியை வேர்ல்டு நிமோனியா டேவை உலக நுரையீரல் அழற்சி நாளாக கடைபிடிச்சிட்டு வரோம். இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல்களை பயன்படுத்தி நீங்களும் என்ன மாதிரி ஒரு வெற்றியாளராக வர வேண்டும், உங்கள் வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்று கூறி இன்றைய பொது அறிவு தகவலை நான் இத்தோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.